போதுண்டா உங்க சாவகாசமே வேண்டாம், ஆளை விடுங்கடா யப்பா. தெறித்து ஓடிய சூர்யா, வேற லெவல் சம்பவம்லாம் நடந்திருக்கே. தமிழ் சினிமாவில் டாப் ஃபைவ் ஹீரோக்களில் ஒருவர் சிவகுமார் மகன் சூர்யா. இவர் நேருக்கு நேர் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி இதுவரை நாற்பத்தி ஓரு படங்களில் நடித்துள்ளார். ஆரம்பத்தில் இவர் நடித்த சில படங்கள் தோல்வியை சந்தித்தாலும் காலப்போக்கில் அயன், ஆதவன், ஆறு, ஜில்லுனு ஒரு காதல், வேல், சிங்கம், வாரணம் ஆயிரம் என தொடர்ச்சியாக சில வெற்றி படங்களையும் கொடுத்து தற்பொழுது ஒரு முன்னணி ஹீரோவாக வலம் வருகிறார். முன்னதாக கடைசியாக சூர்யா நடிப்பில் வெளியான சில படங்கள் அனைத்துமே சமூக பொறுப்பை வெளிப்படுத்தக்கூடிய படங்களாக வெளியானது. அந்த வகையில் சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக வெளியான எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் எதிர்பார்த்த அளவில் சூர்யாவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு இயக்குனர் பாலா இயக்கத்தில் வணங்கான் திரைப்படத்தில் நடிப்பதற்கு சூர்யா கமிட் ஆனார். இந்த படத்திற்கான முதல் ஷெட்யூல் ஷூட்டிங்கும் முடிந்தது. ஆனால் அதற்கு பிறகு பாலா மற்றும் சூர்யாவிற்கு இடையே ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் இந்த படத்திலிருந்து சூர்யா விலகுவதாக பாலா அறிவித்தார். அது மட்டுமின்றி இந்த படத்தை நடிகர் அருண் விஜயை ஹீரோவாக வைத்து பாலா அந்த திரைப்படத்தை எடுத்து முடித்தார். இந்த திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் மாதத்தில் வெளியாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே சூர்யா இயக்குனர் சிவா இயக்கத்தில் கங்குவா திரைப்படத்தில் கமிட்டாகி கடந்த இரண்டு வருடங்களாக இந்த திரைப்படத்தில் நடித்து வருகிறார். ஞானவேல் ராஜா இந்த படத்தை தயாரிக்கிறார். சமீபத்தில் கூட இந்த படத்தின் டீசர் வெளியாகி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக சூர்யாவின் திரைப்படங்கள் எதுவும் வெளியாகாமல் உள்ளதால் சூர்யா கங்குவா திரைப்படத்தையே முழுவதுமாக நம்பியிருக்கிறார். அதே சமயத்தில் சினிமா வட்டாரம் மட்டுமின்றி அரசியல் ரீதியாகவும் பல விமர்சனங்களை கடந்த இரண்டு வருடங்களாக சூர்யா சந்தித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக அதிமுகவின் ஆட்சியில் அரசை விமர்சிக்கும் வகையிலான திரைப்படங்களில் நடித்து அதிமுகவின் ஆட்சியில்தான் அதிக பிரச்சனைகள் மற்றும் சமூக பிரச்சனைகள் ஏற்பட்டதாக தனது திரைப்படங்களில் வெளிக்காட்டுவது போன்ற கதைக்களத்தில் நடித்த சூர்யா திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு தமிழகத்தில் எத்தனையோ சமூக பிரச்சனைகள், கலவரங்கள், வன்முறைகள், அநியாயங்கள் நடந்துவிட்டது. ஆனால் அவை எதற்குமே அவர் குரல் கொடுக்கவே இல்லையே என சூர்யா மீது அரசியல் விமர்சகர்கள் மட்டுமின்றி இணையதளவாசிகளும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர். அதிலும் குறிப்பாக ஹிந்தி எதிர்ப்பில் முக்கிய ஜோடியாக வலம் வரும் சூர்யா ஜோதிகா ஹிந்தி பேசும் மாநிலமான மும்பைக்கு குடிபெயர்ந்ததும் பெருமளவில் கிசுகிசுக்கப்பட்டது. மேலும் தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் நடந்த உயிரிழப்புகளுக்கு சூர்யா கடைசி வரை மௌனம் காக்க சமூக வலைதளங்களில் சூர்யாவிற்கு எதிரான கண்டனங்கள் அதிகரித்துக் கொண்டே சென்ற காரணத்தினால் கடைசியாக தனது கண்டன பதிவையும் இட்டிருந்தார். இந்த நிலையில் இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் நடிக்க இருப்பதாக ஒத்துக்கொண்டிருந்த புறநானூறு திரைப்படத்திலிருந்து தற்போது விலகியுள்ளார். இந்த படத்தில் சூர்யாவுடன் நஸ்ரியா, அதிதி சங்கர், துல்கர் சல்மான் ஆகியோர் நடிக்க உள்ளதாகவும் கூறப்பட்டது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு இந்த படத்தின் புரோமோவும் வெளியானது. ஆனால் சமூக வலைதளங்களில் வெடிக்கும் விமர்சனங்களால் இனி அரசியல் ரீதியான கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் என முடிவு செய்த surya, புறநானூறு திரைப்படத்தில் ஹிந்தி எதிர்ப்பு தொடர்பான கதைகளும் இருப்பதால் அப்படத்திலிருந்து விலகுவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் கமிட்டாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.